இன்னைக்கு இருக்கிற விஷயம் நாளைக்கு வந்து எப்படி வேணால் மாறும். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது.
ஒரு முறை என்னை பைக்கில் ஏற்றிக்கிட்டு வடபழனி சிக்னல்ல இருந்து நான் டுவர்ட்ஸ் வளசரவாக்கம் வரும்போது அவர் வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வந்தார். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும் அப்படின்னு. அந்த ஒரு
இந்த கதையில் குறிப்பாக கிரிக்கெட்டையும் இந்த கோயில் வாசலில் 1 ரூபா வச்சா 2 ரூபா, 2 ரூபா வச்சா 4 ரூபா அப்படின்னு சொல்கிற ஒரு விளையாட்டு இருக்குல்ல, அந்த விளையாட்டையும் ரொம்ப கரெக்டாக மேட்ச் பண்ணி கதை எழுதியிருக்காரு.
இவர் ஆனால் முத்தம் வந்து உதட்டில் தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி முத்தம் கொடுக்க போகும்போது காதலி தலையை திருப்பினதையும் முத்தம் வந்து கன்னத்துக்கும் கழுத்துக்கும் நடுவில் விழுந்துருது.
அந்த நாய் மேலே ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறது அவருக்கு பார்க்க பிடிக்கல. ரொம்ப ஒரு அசூயை, ஒரு வெறுப்பு வர்றதுனால அந்த நாயை அடித்து துரத்திடுறாரு.
நம்மளே வந்து மனதார செத்து போய் தான் ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இது பிணமாக நடிக்கிறது பெரிய விஷயமா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சு ஒரு முள் வேலியில் பிணமாக நடிப்பதற்கான ஒரு ஆயத்தத்தில் இருக்கார்.
அவருக்கு வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தோட சாராயத்தை சேர்த்து குடிக்கிறப்ப அது வந்து பூச்சிக்கொல்லி மருந்தோட ட்ரீட்மெண்ட்டுக்காக அது உடம்புல இருக்கிற ட்ரீட்மெண்ட் அட்ரோபின் ஒரு மருந்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் எக்ஸஸாக கொடுப்பாங்க.
அவர் நேரடியாக கொடுக்கலாலும் மறைமுகமாக கொடுத்து உதவி பண்ணுறாரு. அந்த ஒரு குற்ற உணர்ச்சியோடையே அவர் துக்க வீட்டில் வந்து செல்வம் இருக்கும்போது அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற விதம் இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும்.
அவங்களுக்கு அப்படி ஒரு நாள் ஆபத்தின் காரணமாக பருத்தி பயிரிடும் பொழுது அந்த பருத்தி பூச்சி கடிச்சு அதனால் ஏற்படுற விளைவை வந்துட்டு அவங்க உடல் ரீதியாக ரொம்ப அனுபவிக்கிறாங்க.